உரிச்ச கொள்ளி குழம்பு செய்முறை. தேவையான பொருட்கள்: குமரன் பிராண்ட் உரிச்ச கொள்ளி கருவாடு ஒரு பாக்கெட். கருவாட்டை சுடு தண்ணீரில் சுமார் இருபது நிமிடம் ஊற வைக்க வேண்டும். சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், தக்காளி இரண்டு, பச்சை மிளகாய் மூன்று, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். தேங்காய் மற்றும் சீரகத்தை விழுதாக்கி கொள்ள வேண்டும். மஞ்சள் தூள், வெந்தயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி கரைசல் தேவையான அளவு. செய்முறை: வாணலியில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை போட்டு நன்கு வதக்க வேண்டும். வதங்கிய பின் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் மற்றும் தேங்காய் விழுதையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நன்கு கொதிக்க விடவும். பின் கொதித்தவுடன் சுத்தம் செய்த உரிச்ச கொள்ளி கருவாட்டினை அதில் போடவும். கருவாடு வெந்தவுடன் குழம்பு மணம் வரும் பின் புளிக்கரைசல் சிறிதளவு ஊற்றி கொதித்தவுடன் இறக்கினால் சுவையான உரிச்ச கொள்ளி குழம்பு தயார். உரிச்ச கொள்ளி தொக்கு செய்முறை. தேவையான பொருட்கள்: குமரன் பிராண்ட் உரிச்ச கொள்ளி கருவாடு ஒரு பாக்கெட். கருவாட்டை சுடு தண்ணியில் சுமார் இருபது நிமிடம் ஊற வைக்க வேண்டும். சின்ன வெங்காயம் நூறு கிராம், தக்காளி இரண்டு, பச்சை மிளகாய் மூன்று, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் இரண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், லெமன் ஒரு ஸ்பூன், சமையல் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை, தேங்காய்பால் மற்றும் உப்பு தேவையான அளவு. செய்முறை: குமரன் பிராண்ட் உரிச்ச கொள்ளி கருவாட்டினை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை போட்டு நன்கு வதக்க வேண்டும். நன்கு வதக்கிய பின் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு ஆகியவற்றை சேர்த்து வதக்க வேண்டும். பின்பு கழுவி வைத்த உரிச்ச கொள்ளி கருவாட்டினை போட்டு லேசாக தண்ணீர் தெளித்து கிளறிவிட்டு வேக வைக்க வேண்டும். கருவாடு வெந்தவுடன் சிறிது தேங்காய்பால் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். பின்பு லெமன் சேர்த்து கிளறிவிட்டு இறக்கிவிடவும். இப்போது சுவையான உரிச்ச கொள்ளி தொக்கு தயார்.
ம், என்ன இன்னைக்கும் கருவாட்டு குழம்பா? வாசனை தூக்குது.
ஆமா, எங்கள மாதிரி அடிக்கடி வாய்க்கு ருசியா நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு வரப்பிரசாதம். இவங்களே சொந்தமா மீன் வாங்கி சுத்தமான கருவாடா அக்கறையோட தயார் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட கருவாடு எல்லாமே ஐஸ் போடாத வளர்த்த மீன். ஏதோ நான்வெஜ் சாப்பிட்டோம்னு இல்லாம முள்ளோட இருக்கிற சின்ன கருவாடு சாப்பிடும்போது முழு சத்தும் நமக்கு கிடைக்குது. எங்க ஃபேமிலியே ஆக்டிவா ஆரோக்கியமா இருக்கோம்னா பாரம்பரிய சுவை மாறாத குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு காரணம்.
குமரன் பிராண்ட் கருவாடு, ஊரே மணக்கும் உன்னத சுவை.